வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதிய ரேஷன் அட்டை வேண்டி விண்ணப்பித்தவர்களுக்கு தமிழக அரசானது ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பத்தின ஃபுல் டீடைலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. நாடு முழுவதும் மத்திய மற்றும் மாநில அரசுகள் அனைத்தும் ரேஷன் கார்டுகளை ஒரு முக்கிய ஆவணமாக கொண்டு அனைத்து திட்டங்களையும் செயல்படுத்தி வருகின்றன. அது இல்லாமல் ரேஷன் கடைகள் மூலமாக இலவசமாக அரிசி மற்றும் மலிவு விலையில் சர்க்கரை, கோதுமை, பருப்பு மற்றும் இதர மளிகை சாமான் பொருட்கள் அனைத்தும் ரேஷன் கடைகள் மூலமாகவே விநியோகிக்கப்பட்டு வருகிறது. அது இல்லாமல் அரசு வழங்கும் நிவாரண உதவித்தொகை, மகளிர் உரிமை தொகை மற்றும் இதர பொங்கல் பரிசு தொகை அனைத்தும் ரேஷன் அட்டை இருந்தால் மட்டுமே வழங்கப்படுகிறது. இது வேண்டி தமிழகத்தில் லட்சக்கணக்கான மக்கள் புதிய ration card வேண்டி விண்ணப்பித்திருந்த நிலையில் தமிழகத்தில் புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பித்த நாற்பத்தைந்தாயிரத்தி ஐநூத்தி ஒன்பது நபர்களுக்கு புதிய ரேஷன் அட்டை வழங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த நாற்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூத்தி ஒன்பது நபர்களுக்கு குறுஞ்செய்திகள் அவர்களுடைய மொபைலுக்கு அனுப்பப்படுகிறது. தேர்தல் நடைமுறைகள் அமலில் இருப்பதால் புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. ஆகவே இந்த ரேஷன் அட்டையில் குறுஞ்செய்தி பெற்றவர்கள் ரேஷன் கடை ஊழியரிடம் இந்த குறுஞ்செய்தியை காண்பித்து தங்களுடைய கை ரேகை பதிவை பதிவு செய்து ரேஷன் கடைகள் மூலம் பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று தமிழக அரசு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ யார் யாருக்கு இந்த குறுஞ்செய்தி வந்ததோ அவர்கள் ரேஷன் கடை ஊழியரிடம் குறுஞ்செய்தியை காண்பித்து தங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள அரிசி, பருப்பு, கோதுமை மற்றும் இதர மளிகை சாமான் பொருட்களை இலவசமாகவும் மலிவு விலையிலும் பெற்றுக்கொள்ளலாம் என்று தமிழக அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோல நம்ம பார்த்த சூப்பரான இன்ஃபர்மேஷன். ரேஷன் கடையில் ரேஷன் அட்டை இல்லாமலும் பொருட்கள் பெற்றுக்கொள்வது பற்றியான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் பார்த்தோம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்ப நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.